பூதப்பாண்டி அருகே மோட்டார் சைக்கிள் மோதி பெயிண்டர் பலி. kanyakumari மாவட்டம் பூதப்பாண்டி அருகே உள்ள கேசவன்புதூர் கீழத்தெருவை சேர்ந்தவர் கணேசன், வயது 46. இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் 2 மகள்கள் உள்ளனர். கணேசன் தடிக்காரன் கோணம் பகுதியில் உள்ள ஒரு ஒர்க் ஷாப்பில் பெயிண்டராக வேலை பார்த்து வந்தார். இந்த நிலையில் இவர் வழக்கம்போல் நேற்று காலையில் தனது மோட்டார் சைக்கிளில் வேலைக்கு சென்றார். அப்போது தோமையார்புரம் தளபதி நகர் பகுதியில் சென்றபோது திடீரென அவரது செல்போனுக்கு ஒரு அழைப்பு வந்தது. இதனால் உடனே மோட்டார் சைக்கிளை சாலையின் ஓரத்தில் நிறுத்திவிட்டு செல்போனில் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது எதிரே தடிக்காரன்கோணம் அன்னைதரசா நகர் பகுதியைச் சேர்ந்த எப்பி ஆண்ட்ரோ, வயது 23 என்பவர் மோட்டார் சைக்கிளில் வந்தார். அவர் முன்னால் சென்ற டெம்போவை முந்தி செல்ல முயன்றபோது சாலை ஓரத்தில் செல்போனில் பேசிக் கொண்டிருந்த கணேசனின் மோட்டார் சைக்கிள் மீது மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்ட கணேசன் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக இறந்தார். விபத்தில் எப்பி ஆண்ட்ரோவும் படுகாயமடைந்தார். இதுகுறித்து பூதப்பாண்டி போலீசுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த போலீசார் எப்பி ஆண்ட்ரோவை மீட்டு ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் கணேசன் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.